வணக்கம். சூரசம்ஹார நிகழ்வின் பிறகு திருச்செந்தூரிலிருந்து தணிகை மலை வந்து சினம் தணிந்த முருகனை பாடும் பாடல் கேட்டு அண்ணலின் அருளை பெறுவோம் வாரீர். திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டானாம். அவன் பக்தர்களெல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். அவன் பக்தர்களெல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டானாம். அவன் பக்தர்களெல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். அவன் பக்தர்களெல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வேலன் அவன் சன்னதியில். வரிசை வரிசை என அழகு காவடிகள் தணிகை வேலன் அவன் சன்னதியில் வருகின்ற காட்சி பாருங்கள். இந்த ஆனந்தமெல்லாம் எதிலுண்டு சாட்சி கூறுங்கள். திருச்செந்தூரில் போர் புரிந்து சினமெல்லாம் தீர்ந்த கந்தன் திருத்தணி கோயில் கொண்டானாம். அவன் பக்தர்களெல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். அவன் பக்தர்களெல்லாம் காவடி தூக்கி வந்தாராம். கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். இங்கே ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். காவடிகள் பால் காவடிகள் பழக்காவடிகள் புஷ்ப காவடிகள் மச்ச காவடிகள் பன்னீர் காவடிகள் சேவர் காவடிகள் சர்ப்ப காவடிகள் சிற்ப காவடிகள் தீர்த்த காவடிகள் பால் கவடி பழக்கவடி புஷ்ப கவடி சேவர் கவடி மச்ச கவடி. கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். கொட்டு மேளம் கொட்டி கொண்டு முன்னும் பின்னும் ஆடிக்கொண்டு ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார். ஆணும் பெண்ணும் பாடிக்கொண்டு தேடி வருவார், தேடி வருவார். வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வேல் முருகனுக்கு அரோகரா. பாடலை கேட்ட அனைவருக்கும் முருகனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.